யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கத்திரிக்காய் சாம்பார் தான். பருப்பு பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு ஒரு 100 கிராம் பருப்பு. இது வந்து நீங்கள் கழுவி கொஞ்சம் குக்கரில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வைக்கணும்னு தெரியும், அந்த அளவுக்கு திட்டமாக வச்சுக்கோங்க. இந்த பருப்பில் போடுறது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பூண்டு, ஒரு பூண்டுன்னா ஒரு 10-15 பல்லுக்கு பூண்டு, ஒரு முழுசாக வெங்காயம், ஒரு தக்காளி. நீங்கள் தக்காளி வெங்காயம் நீங்கள் முழுசாகவே அதில் போட்டுக்குங்க. ஏன்னா இதில் ஒரு பதம் இருக்கும், டேஸ்ட் இருக்கும். ஏன்னா அரிஞ்சு போடுறதால ஃபுல்லாக வெந்துடும். இது ஓரளவுக்கு கொஞ்சம் வெந்து வேகாமல் இருக்கும். அதால் முழுசு முழுசாக தக்காளி வெங்காயம் போட்டுருங்க. இவ்வளோதாங்க. 2 விசில் வந்து எடுத்து இந்த மாதிரி வெந்திருக்கும் பருப்பு. இதில் வந்து நீங்கள் வந்து தண்ணி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, தண்ணி இல்லைன்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கோங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாம்பாருக்கு உண்டான கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1/4 கிலோவில் பாதி தான், அது போதும். வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி போதுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம், கேரட் வந்து ஒரு அரை கேரட் இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா எல்லா சாம்பாருக்குமே கேரட்டு சேர்த்திங்கன்னா ஒரு தனி மன சுவையாக இருக்குங்க. புளி வந்து ஒரு கோலிகுண்டு அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. நம்ம நார்மலாக வைக்கிற சாம்பார் தான், ஆனால் இதே ஒரு பதம் மாறாமல் இருக்கும், அவ்வளோதான். ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க, ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து தேவையான ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் போதும். அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் போதும். அதில் வந்து கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம் தாளிப்புக்கு, அவ்வளோதாங்க. கடுகு ஜீரகம் போட்டு அது பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டு நீங்கள் வதக்கி எடுத்துக்கலாம். அது பொரிஞ்சு எடுத்தோடனே வெங்காயத்தை போட்டு இது வந்து அதாங்க இந்த மெயினாக அந்த கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு என்ன எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரிஞ்சு எடுத்துக்கோங்க. அதுதான் இந்த மெத்தடு. வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துட்டு இதில் வந்து நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். அதேமாதிரி நீங்கள் அளவுக்கு அதிகமாக போட்டுறாதீங்க. ஒரு அளவாக உங்களுக்கு போட தெரியும்னா கொஞ்சமாக போட்டுங்க. லாஸ்ட்டில் டேஸ்ட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா போட்டுக்குங்க. ஏன்னா எனக்கு அளவு தெரியுன்றதுக்காக நான் முதல்ல உப்பு போட்டுருவேன். போட்டு வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கிடும். ஒரு பொன்னிறமாக வெங்காயம் வதங்கணும். இது வதங்கணும். தக்காளி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி பதம் தான் வதங்கணும், அதிகமாக ஃபுல்லாக வதங்கக்கூடாதுங்க. ஒரு தக்க தக்கன்னு இருக்கணும் தக்காளி வந்து. இவ்வளோதாங்க, ஒரு பொன்னிறமாக ஆகிடுச்சு. இதில் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதேமாரி தக்காளி வந்து நீங்கள் சீக்கிரமாக வதங்கணும்னா அதுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வதங்கும். நான் தக்காளி ஏன் மஞ்சத்தூள் போடலன்னா நம்ம இது மிளகாய்த்தூள் நம்ம மஞ்சள்லாம் போட்டு அரைக்கிறதால நம்ம தனியாக மஞ்சத்தூள் நான் போடுறதில்ல.
இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நம்ம மஞ்சள், மிளகு, ஜீரகம்லாம் போட்டு நம்ம அரைப்போம் இல்லைங்களா, அதுக்காக தான் இதில் மஞ்சள் தூள் நான் சாம்பாரில் தனியாக போடலை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும் தக்காளி. அதில் வந்து நீங்கள் வந்து கத்திரிக்காய், கேரட்டு, இந்த கத்திரிக்காய் கேரட்டு நீங்கள் அப்படியே போடுங்க. கத்திரிக்காய் கேரட்டில் வதங்கக்கூடாது, ஏன்னா கத்திரிக்காய் மருத்துவத்தன்மை வாய்ந்தது. கத்திரிக்காய் எக்காரத்தை கொண்டு வதக்கக்கூடாது. இதுக்கு தேவையான மிளகாய்த்தூள் என்ன ஒரு 3 ஸ்பூன் என்னோடய கணக்கு நான் போட்டிருக்கேன் சாம்பாருக்கு. இது வந்து எண்ணெயில் வந்து கொஞ்சம் பெரட்டி விட்டுக்குங்க. ஏன்னா வந்து மிளகாய்த்தூள் வந்து எப்பவுமே வெடிப்பு அடிக்கும் இல்லைங்களா, அதுக்காக தான் அந்த எண்ணெயில் வந்து கலந்து விட்டால் போதும். இந்த காயோடு சேர்ந்து கலந்து விட்டாலே போதும். அது ரொம்ப நேரம் இல்லை, அந்த எண்ணெய் அந்த மிளகாய்த்தூள் தொட்டிருக்கணும். இதாங்க பதம். அவ்வளோதான். நான் இங்கே பருப்பு தண்ணியில் தான் இந்த காய்கறி வேக வைக்கணும். அதுக்கு தான் அந்த பருப்பில் தண்ணி ஊற்றினேன். பருப்புலேயே தண்ணி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, பருப்பில் தண்ணி இல்லைன்னும் போது நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்றி வச்ச அந்த பருப்பு தண்ணியில் தான் இந்த இருத்து இந்த மாதிரி நீங்கள் அந்த காய் வேகணும். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு காய் நல்லா வெந்த பதம் கொஞ்சம் சுண்டி வரும் இல்லைங்களா, வெந்த பதம் வரும்போது நீங்கள் அந்த பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இவ்வளோதாங்க. மூடி போட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க. அந்த காய் வந்து நீங்கள் தொட்டு பார்த்தா தெரியும் வெந்திருக்கணும். அதை மூடி போட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பருப்பு வந்து மத்து எடுத்து நீங்கள் கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த புளி ஊற வச்சிருங்களா, அதை கரைச்சி இந்த கடைஞ்ச பருப்புலேயே நீங்கள் சேர்த்திக்குங்க. இந்த அளவுக்கு வெந்துருச்சுங்களா? காய் வந்து வெந்திருக்கணும். கொஞ்சம் சுண்டுற பதத்தில் கிட்டக்க இருக்கும் பாருங்கள். காய் கரெக்டாக வெந்த பதம் வந்துருச்சு. இந்த சாம்பார் பார்த்தீங்கன்னா ஒரு கத்திரிக்காயோட குணம் மனம் மாறாமல், மருத்துவத்தன்மை மாறாமல் இருக்குங்க சாம்பார். இவ்வளோதாங்க. இந்த புளி தண்ணி, இந்த பருப்பு மசித்த பருப்புலேயே புளி தண்ணி ஊற்றியாச்சு. இதை கலக்கி நீங்கள் ஆட் பண்ண வேண்டியதுதான். நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் கழுவி ஊற்றா போதும். சாம்பாரை பொறுத்தவரை கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி இல்லாமல், ஓரளவுக்கு கட்டி இல்லாமல் மிதமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிடுங்க. தூவிட்டு கொஞ்சம் ரொம்ப இல்லை தலை தலைன்னு கொஞ்சம் 2-3 கொதி கொதிச்சாலே போதும். ரொம்ப அதிகமாக கொதிக்க தேவையில்ல, ஏன்னா பருப்பு வாசம் அது கம கமன்னு இருக்கும். பருப்பு ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா அந்த வாசம் போயிடும். அதே தாங்க பருப்பு, அந்த பருப்பு புளியை வந்து ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, அது காயோடு கலந்துரும். அப்புறம் காயும் புளி பறிடும். அதுக்கு தான் ஒரு மிதமான அந்த பருப்பும் புளியும் ஒரு தக்க தக்கன்னு ஒரு 3-4 கொதி கொதிச்சாலே போதும். அதை கலந்து விட்டுருங்க. உப்பு இருக்கா நீங்கள் திரும்ப ஒரு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இவ்வளோதாங்க சாம்பார். ஒரு மணமான சாம்பார். இந்த கத்திரிக்காய்ன்றது ஒரு மூலிகைங்க. ஒரு கிட்னியை சுத்தம் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் தாங்க. உடம்பு உஷ்ணத்துக்கும் அந்த கத்திரிக்காய் தான். கத்திரிக்காய் இல்லைன்னா மனுஷன் உயிர் வாழறதுக்கு ரொம்ப கடினம். இந்த கத்திரிக்காயோட தன்மை மாறாமல் நம்ம வந்து சாம்பார் வைக்கிறது தாங்க. அது அந்த சமைக்கிறது தான் நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இப்போது சாதம் ரெடி. சாதத்துக்கு அந்த சாம்பார் சாப்பிட்டு பாருங்கள். அந்த கத்திரிக்காயோட மனம் குணம் மாறாமல் சூப்பராக இருக்கும். இந்த வாழைக்காய் வறுவல் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.